இயற்கையான ஒரு பப்பாயா, நம்ம மரத்தில் இயற்கையாக விளையக்கூடிய ஒரு பப்பாயா. இந்த பப்பாயா மூலியமாக நமக்கு ஒரு சோப்பு கிடச்சிச்சின்னா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த பப்பாயாவில் தான் நம்ம சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம் இயற்கையான முறையில், ஹோம்மேடு. இது எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் ஒவ்வொரு வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் இது மாதிரி இதில் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். அதே மாதிரி இந்த முறையில் நம்ம பப்பாயா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான நேச்சுரலான சோப்பு. இந்த விட்டமின் என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பப்பாயில் என்னென்ன நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான எல்லாமே இருக்கக்கூடிய இது உங்களுக்கு நல்லாவே படிச்சிருப்பீங்க. அதனால் நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இது இயற்கையாக தயாரிக்கக்கூடியதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும், எந்த அலர்ஜியும், எந்த பிரச்சனையும் வராது. இது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லாமே யூஸ் பண்ணலாம். அடல்ட் அண்டு சைல்டு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மகத்துவமான சோப்பு. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட ரிசல்ட்டை அதுக்கப்புறம் சொல்லுங்கள். எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நம்ம இந்த சோப்பை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பீட்ரூட் சோப்பு இங்கே பாருங்கள். நம்ம எல்லாமே நேச்சுரலான முறையில் தான் தயாரிக்கிறோம். எல்லாமே பார்த்தோம். பப்பாயா, வேப்பிலை, குப்பைமேனி, இப்போ பீட்ரூட் வந்திருக்கும். பீட்ரூட்டில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளோ ஆரோக்கியம்னு தெரியும். ஆரோக்கியம் உடம்புக்குள்ளே போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம மேனி சருமத்தை பார்க்கக்கூடிய ஒரு சோப்பாக அமையுது. அந்த சோப்பை யூஸ் பண்ணும்போது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு, ரேச்சஸ்ஸு எல்லாமே இதில் வந்து சூப்பராக ஒரு போயிடும். இது நேச்சுரல் தயாரிக்க தொட்டு எந்த சைடு எஃபெக்ட்டு, எந்த பிரச்சனையும் வராது. அதனால் இது இயற்கையாக தயாரிக்க தொட்டு யார் வேணால் யூஸ் பண்ணலாம். சைல்டும் யூஸ் பண்ணலாம், அடல்ட்டும் யூஸ் பண்ணலாம். அதனால் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். No effect. Natural தயாரிக்க தொட்டு இது அருமையாக நமக்கு உதவுது. எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இயற்கையான முறையில் எது எது கிடைக்குதோ அது எல்லாமே நம்ம தலையிலேருந்து கால் வரை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கும் டெய்லி போடுற கெமிக்கல் சோப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம இயற்கையான முறையில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இது மூலிமா பாருங்கள், காய்கறி நம்ம சாப்பிட்றது எல்லாமே பீட்ரூட் சாதம், அதுக்கப்புறம் அல்வா, இப்போ சோப்பு கூட எல்லாமே ரெடி பண்ணி நம்ம எல்லா விதமாக இயற்கையாகவே யூஸ் பண்ண தொட்டு நம்ம ஆயில், நம்ம ஏஜ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நம்ப முடியுதா? கண்டிப்பாக நம்ப முடியாது. எந்த அளவுக்கு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் ஆரோக்கியம் கூடும்.